என்ன வேலை இது? நைட்ல வந்து அதுவும் வெக்கமா இல்ல? ஜெகத்ரட்சன் போய் இருநூத்தம்பது ரூபா வாங்கி கொடுக்குறீங்களே அன்பு உடன்பிறப்புகளே. கருணாநிதி உங்களை பார்த்தானா காரி துப்புவார். ஏண்டா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் அவன், அவன்கிட்ட போய் இரநூத்தம்பது ரூபா வாங்கி கொடுக்குறீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கி கொடுங்கடா அப்படின்னு சொல்லுவார். சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? இந்த ஊர்ல வந்து அது முத முதல்ல இங்கதான் வீடியோ எடுத்து போட்டாங்க. நான் கேட்கிறேன், கருணாநிதி எனக்கு தான் ஓட்டு போட சொல்லுவாரு. அவர் இன்னைக்கு அண்ணா அண்ணா அதுல வந்து மெரினா கடற்கரையில அண்ணாவுக்கு பக்கத்துல அவர் அடக்கம் செஞ்சிருக்காங்கல்ல, யாரால? என்னால. நான் போட்ட கேஸை வித்ட்ரா பண்ணதுனாலதான் அவர் அன்னைக்கு அங்க இருக்காரு, ஜெகத்ரட்சகன் இல்லையா? அதனால சொல்றேன், திமுக காரவங்க எந்த பிரதிபலனும் பார்க்காம கருணாநிதியை கலைஞருடைய விசுவாசியாக இருக்கக்கூடிய திமுகவினர் எனக்குத்தான் வாக்களிக்க வேண்டும், எனக்குத்தான் வாக்களிக்க போகிறார்கள். ஜெகத்ரட்சகன் பல முறை வாக்களிச்சிட்டீங்க, என்ன நடந்துச்சு? ஒண்ணும் இல்ல. ஒரு கருணாநிதி கலைஞருடைய கடைசி நினைவை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றிய ஒருவனுக்கு நீங்கள் ஒருவேளை வாக்களிக்க தவறினால் அந்த பாவத்துக்கு நீங்க தான் ஆளாக போறீங்க. அந்த நன்றி கெட்டவன் என்ற பெயர் உங்களுக்கு தான் வரப்போகுது. உங்களை அன்பா கேட்டுக்கிறேன், இந்த முறை ஜெகத்ரட்சகன் ஓட்டு போறதுனால உங்களுக்கு ஒண்ணும் நடக்க போறது இல்லை. மூணு முறை என்ன நடந்துச்சு? பட்ட நாமம், அதே தான் இப்பயும் நடக்கும். அதனால எனக்கு நீங்க போடுங்க, இங்க இருக்கக்கூடிய மக்கள் தாய்மார்கள் எல்லோரும் சேர்ந்து போடுங்க, நான் பாத்துக்கிறேன். சும்மா அங்க வந்து செய்தி வெளில போச்சு, வீடியோல வந்துச்சு, அதனால மிரட்டுறோம் உருட்டுறோம்னா இந்த கதையெல்லாம் அங்க நடக்காது. தொலைச்சிரும் சொல்லிட்டேன். இங்க வந்து இங்க நடக்கிற தப்பு தவறு தில்லுமுள்ளுகளை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு சொல்றது ஜனநாயக கடமை, சட்டப்பூர்வமான செயல், அங்கீகாரம் கொடுத்திருக்கு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்ட், அதன்படி இங்க நிக்கிற ஒருத்த ஒருத்தரும் இன்ஸ்பெக்டர், இங்க இருக்கிற ஒருத்த ஒருத்தரும் கான்ஸ்டபிள், தெரியுங்களா? யாரு வேணாலும் புகார் கொடுக்கலாம், யாரு வேணாலும் இன்ஸ்பெக்டர் ஆகலாம் அந்த சட்டப்படி. அதுக்கு அங்கேயும் தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தன் பணம் கொடுக்குறான்னா அப்படியே கையை பிடிக்கலாம், அதுதான் அந்த சட்டம் சொல்லுது. இதெல்லாம் இந்த வெங்காயங்களுக்கு தெரியாது. அதனாலதான் நான் சொல்றேன், நீங்கள் எல்லாம் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டு இந்த பகுதிக்கு தேவையான அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். உங்களுக்காக உழைப்பேன், பாடுபடுவேன். நன்றி, வணக்கம்.